விடுதலை பயணம் 3ஆம் அதிகாரம் 2 முதல் 6 வரை உள்ள வசனங்களில் ஆண்டவரின் தூதர் முட்புதரின் நடுவே தீப்பிழம்பில் மோசேக்கு தோன்றினார். முட்புதர் எரிந்து கொண்டிருந்தது, ஆனால் தீந்து போகவில்லை. அந்த காட்சியை காண மோசே முட்புதரை நெருங்கினார். இதை கண்ட ஆண்டவர், மோசே, மோசே என்று முட்புதரின் நடுவிலிருந்து அவரை அழைக்க, அவர் இதோ நான் என்றார். அவர், இங்கே அணுகி வராதே, உன் பாதங்களிலிருந்து மிதியடிகளை அகற்றிவிடு, ஏனெனில் நீ நின்று கொண்டிருக்கிற இந்த இடம் புனிதமான நிலம் என்றார். மோசே கடவுளை உற்று நோக்க அஞ்சியதால் தம் முகத்தை மூடிக்கொண்டார் என்று வாசிக்கிறோம். ஆனால் விடுதலை பயணம் 33ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில் மோசே கூடாரத்தில் நுழைந்ததும் மேகத்தூண் இறங்கி வந்து கூடார வாயிலில் நின்று கொள்ளும், அப்போது கடவுள் மோசேயிடம் பேசுவார் என்றும், 11ஆம் வசனத்தில் ஒருவன் தன் நண்பனிடம் பேசுவது போலவே ஆண்டவரும் முகமுகமாய் மோசேயிடம் பேசுவார் என்றும் வாசிக்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவர் மோசேயிடம் தான் அணிந்திருந்த சுமந்து கொண்டிருந்த மிதியடிகளாகிய கோபம், வெறுப்பு, எரிச்சல், பொறாமை, பழிக்கு பழி வாங்குதல், அகங்காரம், தற்பெருமை போன்ற அனைத்தையும் அகற்றிவிட கட்டளையிட்டார். ஏனென்றால் இந்த பாவ வாழ்க்கையிலிருந்து விடுபட்டால் மட்டும்தான் அந்த பரிசுத்த தேவனை நெருங்க முடியும். பரிசுத்தமின்றி தெய்வத்தை யாரும் தரிசிக்க முடியாது என்பது நமக்கு தெரிந்தது தானே. விடுதலை பயணம் 33, 34 அதிகாரங்களில் இதே மோசேயுடன் தான் கடவுள் ஒரு நண்பனுடன் பேசுவது போல முகமுகமாய் பேசினார் என்றும், அவர் கடவுளோடு பேசியதால் அவர் முகத்தோற்றம் ஒளி மயமாய் இருந்தது என்றும் வாசிக்கிறோம். நாமும் நாம் அன்றாடம் சுமந்து செல்லும் பாவ வாழ்க்கை, கட்டுப்பாடற்ற விபச்சார வாழ்க்கை, பிறர் பொருளை அபகரிக்கும் ஆசை, தொலைத்தொடர்பு சாதனங்களில் சிக்கி வாழும் அவல வாழ்க்கை போன்றவற்றை விட்டு அவர் திருமுகத்தை தேடினால் மட்டும்தான் அவரை, அந்த அன்பு தேவனை தரிசிக்க முடியும். நான் என்னுடைய இந்த உடல் பரிசுத்த ஆவியானவர் தங்கும் ஆலயம் என்றும், எனக்கோ விண்ணகமே தாய்நாடு, அந்த புனிதமான தாய்நாடாகிய விண்ணகத்தை போய்ச் சேர என்னுடைய எல்லா பாவ வாழ்க்கையிலிருந்தும் வெளியே வர வேண்டும் என்ற உணர்வுக்கு வந்து பரிசுத்த வாழ்க்கை வாழ முயற்சி செய்தால் மட்டும்தான் என் அன்றாட வாழ்வில் என் அன்பு தேவன் இயேசு கிறிஸ்துவின் அன்பு பிரசன்னத்தில் உடனிருப்பில் உரையாடி உறவாடி மகிழ்ந்து வாழ முடியும். அப்போது தான் நம் முகமும் அந்த அன்பு தேவனின் அன்பினால் பிரசன்னத்தால் ஆட்கொள்ளப்பட்டு பிரகாசமானதாக மாறும். அன்பு சகோதரியே, சகோதரனே, இருளான பாவ வாழ்க்கையை விட்டுவிடுவோம். ஒளிமயமான பரிசுத்தமான வாழ்வுக்கு நேராக திரும்புவோம். தந்தையாம் கடவுளின் மாட்சிக்காக என் அன்பு தெய்வம் இயேசு கிறிஸ்து ஒருவர் மட்டும்தான் ஆண்டவர் என்று அறிக்கையிட்டு வாழ்வோம். ஆமேன். ஹalleluya. Praise the Lord.